நான் கூட சரோஜி இஷ்ட ரெடி ஆக்பட்டவழி அந்த இஷ்டி ஏன் ரெடி ஆக ஏன மக அத்திர் அப்பாடனி மோ ஏனா அக்கண்ணா நம் ಇದೇ ನಮ್ಮ ಹಿಂಗ್ ರೆಡಿ ಆಗಿ ನಿಂತಿದ್ಯಾ ಹ್ಮ್ ಹಂಗೆ ರೆಡಿ ಆಗಿ ನಿಂತಿರ್ದು ಯಾಕ ನಿನ್ ಕೇಳಿ ಬಾದಿಲ್ಲ ಅಯ್ ನಾನ್ ಕೇಳಿ ಬಾದಿಲ್ಲ ಅಮ್ಮ ನಾನ್ ಕೇಳಿ ಬಾದಿಲ್ಲ ಏನ ನೀನ್ ಏನ್ರ ಬತಾಳ್ ಬತಾಳೆ ನಾಗಮ್ಮೆಲ್ಲ ನಾಗಮ್ನ ಬರಿಲ್ಲ ನೀವಿಬ್ರು ಔಟ್ ಬಾಗ್ರಿ ಅಂತದ್ ಅದಕ್ಕೆ ನಾವ್ ಇಬ್ರು ಬಂದೆ ಲಕ್ಷ್ಮಿ ಹಾ ಬಂದೆ ಬಂದೆ ಮಹೇಶ್ವರ ಇವ್ರ ಯಾರು ನಮ್ ದೊಡ್ಡದ್ಕೆ ದೊಡ್ಡದ್ಕೆ ಏನಕ್ಕ ಚೆನ್ನಾಗಿದ್ದೀರಾ ಹ್ಮ್ ಚೆನ್ನಾಗಿದ್ದೀನಮ್ಮ ನಾನು ನೋಡಿದ್ರೆ ತಿಳಿಯಲ್ಲ ನೀಕ ನಾನು ಎಷ್ಟ್ ಚೆನ್ನಾಗಿದ್ದೀನಿ ಅಂತ ಚೆನ್ನಾಗಿದ್ದೀನಿ ಚೆನ್ನಾಗಿದ್ದೀನಿ ಹ್ಮ್ ಚೆನ್ನಾಗಳಲ್ಲ ನೀನ್ ಏನ್ರ ಹ್ಮ್ ಚೆನ್ನಾಗಳು ಚೆನ್ನಾಗಳೆ ಇವಾಗ ನನ್ನ ತಂಗಿ

அவ்ர மட ஜத்தேன் ஒளக்க முகத்தானே நீந்த ஓத்தினி அந்த சும்னா ஒர்க் அந்த

நாகமன் வந்த இல்ல அத்தைல ஓ அகேதே சரோஜி சாவித் தங்க அவளே லட்சக்கேனாக நாகம் கட்ட ஜாஸ்தி ஆகபுட்டை அதுக்கனைகே இன்னொன்னா சோடம் அங்காத் யாரோ ஒன்று மனித இரே பத்தே இரேசில கொடுத்தீனியா உட்கண்ட ஒடாக்கணிவாட் நாங்க ஜாஸ்தி ஒடாக்கணிஷ ಹಿಂಗೆ ಹಾಕ್ತೀನಿ ಸಾಕು ಸರಿ ಬಾ ಮನೆ ಒಳಗೆ ಹೋಗೋಣ ಆತಿ ಮಾಡಿ ಒಳಗೆ ಕರ್ಕೊಂಡ್ರಿ ಹೊಸ ಮದುವೆ ಹೆಣ್ಣು ಗಂಡು ಬಂದವ್ರೆ ಆರಾದೊಳಿ ಸರೋಜಿ ಅದು ಎತ್ತ ಹೋಗ್ಬಿಟ್ಲು ಅದು ಏನು ಕರ್ತೇನೆ ಅಮ್ಮ ಅದೇನೋ ಗೋರಂಟ್ ಹಾಕೊಂಡಿದ್ಲು ಆ ಮಾಡಿದ ಮೇಲೆ ಕೆತ್ತನ ಓದ್ಲ ಏನೋ ಒಣಗಿಸ್ಕೊಳಕ ಅಲ್ಲೇ ಆ ಸರಸ್ವತಿ ಮಕ್ಕಳ ಕಣ್ಣ ನಾಮ ಇಲ್ಲ ನಿಂಗೆ ಮದುವೆನ ಇದೇನು ಹಿಂಗ್ ರೆಡಿ ಹಂಗ್ ನಿಂತಿದ್ಯಾ ಎಣಿಕೆ ಒಟ್ಟೆಗೆ ಬಾದೆ ಅಯ್ಯ ನನಗೆ ರೆಡಿ ಆಗ್ತೀನಿ ನಿಂಗೆ ಹೋಗ ಹೋಗಿ ನೀನ್ ಬಾಯ್ ಮುಟ್ಕೊಂಡು ಅವತ್ತು ಅಣ್ಣ ಶ್ರೀಮಂತ ಮಾಡಿ ಅಂತ ಮಾಡಿದ್ರೆ ನೀವು அதுக்கே நான் ரெடியாக நின்றுரோது சரி அம்மா சரி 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 நீன் ஆர்த்தி மாதங்க ஏ சாவித்ரி அவளே சரஸ்வதி அவளே நம்ம மத்திய அவளே மாடு முரு ஜன ஆர்த்தி அங்கு சாரில்ல ரூபா அவளே ஆமே கையம் நம் சித்தத்தை நாயம் அவளே காமாட்சம் அவளே அவ் கை எல்லாம் ஒழுக்கி சார் விடு ஆய் ரெடியாக தோல்பொம்பே நின்றுபட்டி எல்லா நீங்க கண்டித்தீனி ஊட்டாகிட்ட தீயா இல்ல இதெல்லாம் சாரி தீவா ஆ சாரா தின்பிடுங்க மேடம் ஆத்தி எத்ரே ஆர்த்தி எதிர்க்கால ஆர்த்தி லட்சம சரஸ்வதி ஆர்த்தி ஓ யாராரு நம்ம இது எடுற எத்திலாம் வந்து நான் ஏன் இவ்வா நம் மாட்டேல நினைமேலே நான் சீம்து அதுக்கேல திண்டி ஒர பல்யா அவக்கப்பார்சிரா மசி எல்லா மக்கள் நோட் ஊடா திங்க ஓட்டாளி நோட் ரோட் கம்மி அல்ல அந்த பப்பா மின் மக்கூட்டியாக்கேன அம்புஜிஷா நானும் அம்மா நானும் அவள் எத்தார்க்க இல்லத்தி அவரு பரீலா லட்சி மகேஷ் நின்று பரவாயில்ல பரவாயில்ல ஏன் அவள ஏன் பரவாயில்ல உட்கி லட்சி வாகி அது ಸಾವಿತ್ರಮ್ಮ ನಂಗೆ ಮನ್ಸು ಬಲೆ ನಿರಾಳವಾದ ಮನ್ಸು ಮಾತು ಅಷ್ಟೇ ಬಲ್ ತೂಕವಾಗಿ ಆಡ್ತಾಳೆ ನನ್ ತೂಕ ಬಣ್ಣ ಚೆನ್ನಾಗ್ ಮಾತಾಡ್ತಾಳೆ ಪಾಪ ಸಾವಿತ್ರಿ ದಿಗ್ಲು ಭಯ ಏನ್ ನಂಗಾದ್ರೆ ನೀನ್ ಕೈ ನನ್ ದಿಗ್ಲು ಭಯ ಇದ್ರೆ ಬೆಳೆಸಿದಿನಿ ನಾನು ಅದೇನ್ ಮಾತಂತ ಹೇಳ್ತಿ ಅದಕ್ಕೆ ಅಯ್ಯೋ ನಿನ್ ಮಗಳ ಅನ್ನಕ್ಕೂ ರೆಡಿ ಹಂಚ್ಕೋಳಕ್ಕೂ ರೆಡಿ ಇವ್ರು ಅನ್ನೋದು ಇಲ್ಲ ಹಂಚ್ಕೊಳೋದು ಇಲ್ಲ ಹಂಗೆ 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 ಹ್ಮ್ ನಿನ್ ಮಗಳ ಅನ್ನಕ್ಕೂ ರೆಡಿ ಹಂಚ್ಕೋಳಕ್ಕೂ ರೆಡಿ அவரு அன்னோது இல்ல அங்கே அர்த்தம் தப்பா கிருஷ்ணா ஏனோ தப்பா சன்காட ஹுடுகி அவங்களுக்கு ஏனா அந்த இவத்து சந்தோஷவாக இவ்னா அந்த இறங்கவாக சந்தோஷவாக சந்தோஷ வகு அல்லா சரஸ்வதி மக்கள நான் இல்ல நீங்க நங்க ஒன்று அல்ல தலைக்கு உள்ப்பா நேர்த்தி